நான் தமிழ்நாட்டில் இந்த சினிமா சின்ன மேளங்களை கூட்டி கொண்டு வந்து பிழைப்பு நடத்துறதுக்கு நான் பட்டு மோசமாக விமர்சிக்கிறேன் நான். ஆனால் கலைஞர்களை, தமிழை வாழ வைக்கும் கலைஞர்களை இங்கே கூட்டிக் கொண்டு வரும்போது பெரும் ஆதரவு கொடுக்கிறது, அப்படியான விஷயங்கள் இருக்குது. அந்த வகையில் வந்து தமிழீழத்திலிருந்து தம்பி வாய்ஸ் என் ராசையா, சொல்லிசை செல்வன், சொல்லிசை வேந்தன், ரேப்பர் என்று சொல்லப்படுகிற தன் குழுவோட வந்து சனிக்கிழமை நிகழ்ச்சி செய்கிறார். நாங்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும், அவரை வாழ்த்தணும், வரவேற்கணும். ஏனென்று சொல்லி சொன்னால் நம்முடைய மண்ணில் இருந்து வந்திருக்கிறார். இவ்வளவு காலமாக நாங்கள் வந்து ஒரு தமிழ்நாட்டு மோகம் இருக்குது, இந்த ஆங்கில மோகம், வெள்ளக்கார மோகம், அது மாதிரி அது ஒரு கூடாத விஷயம்தான். அப்படி ஒரு மோகம் இருக்குது. நான் சும்மா சொல்கிறது, எங்களோட ஆட்கள் வந்து எங்களோட மண்ணில் இவ்வளோ பெரிய அறிவாளி எல்லாம் வருவான், அவரே போய் பார்க்க மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டில் இருந்து மன்னிக்கணும் இந்த வார்த்தைக்கு சும்மா சொல்கிற ஒரு சின்ன சினிமா நாய்க்குட்டி ஒன்று வந்தாலும் போய் பார்ப்பான், காசை கொடுப்பான், லைனில் நிற்பான். இந்த வார்த்தையில் சிலதை கேட்கவே எனக்கு கொஞ்சம் கூசிச்சுது. இந்த அனிருத்தோ அனிருத்தோ ஏதோ ஒன்று சொல்லி இளம் இசையமைப்பாளர் அவன் நல்லவனாக இருக்கலாம், எங்களோட ஆன்டி மேரெல்லாம் வந்து லைனில் நின்று அவனை கொஞ்சிச்சினமா அண்டு ஆ இதெல்லாம் பார்க்குறது சில நேரம் கேட்குறதுக்கே காது கூசும், வாய் நாக்கில் உச்சரிக்கிறதுக்கே நம்முடைய பண்பாட்டுக்கு இசைவில்லாத வகையிலெல்லாம் நடக்குது. ஆனால் கால மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ஐரோப்பிய கலாச்சாரத்தெல்லாம் நீங்கள் வாழ்கிறோம், அது வேறு, அதுகளையும் அடாப்ட் பண்ணி கொண்டு போகணும், அங்கே இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் கொண்டு தான் போகணும், இல்லைன்னு இல்லை. அப்போ தம்பி வாயிசன் வந்து வந்திருக்கிறார். அவர் வந்து இந்த த உலகமே அதிசயிக்கிற மாதிரி நிறைய அருமையாக துள்ளிசை பாடல்களை சொல்லிசையில் கொடுக்குறார். தமிழ்நாடு மட்டுமில்லை, தமிழ்கூறு நல்லுலகம் மட்டுமில்லை, கேரளா கூடி அந்த கேரளாவில் இருக்கிற இளம் பெண்கள் இருக்கு. நீங்கள் அந்த சமூக வலைத்தளங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவற்றை முருகன் பாடல்களை கூடி வந்து போட்டுட்டு அதை தாங்கள் ஆடி பாடி எல்லாம் தரவேற்றுறது சமூக வலைத்தளங்களில் பார்க்குறோம். அப்போ ஒரு தமிழீழம் மண்ணில் இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு கலைஞன் வந்து அந்த சொல்லுகளை வந்து உதுத்துறான், சொல்ல வந்து எறிகிறான். ஏன்னு சொல்லி சொன்னால் தமிழறிஞர்கள் சொல்றது வந்து தொல்காப்பிய தமிழ் இன்றைக்கும் தமிழீழத்தில் தான் வாழுது, தமிழ்நாட்டில் அல்ல என்று சொல்லி சொல்லி நம்ம யாரோ பிள்ளையா சொல்லிட்டாங்க தாய் தமிழ்நாடு என்று, அது பெருசாக இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. உண்மையில சொல்லணும் வந்து தாய் தமிழீழம் தான் ஏன்னு சொல்லி சொன்னால் தூய தமிழ் இப்பயும் வந்து அங்கேயும் வட்டார வழக்கில் இருக்கிறது. பறை என்ற அந்த தமிழ் வேர்ச்சொல்லு கூடி தமிழ்நாட்டில் அழிஞ்சிச்சு. அது இப்போ கேட்டால் கேரளாவில் பேசுகிறாங்கன்னு சொல்லிவிடும். நம்ம ஊரில் இன்றைக்கும் யாழ்ப்பாணத்தை சுற்றி இருக்கக்கூடிய சுற்றி ஊர்களில் இருக்கக்கூடிய ஊர்களில் வந்து பறைதல், பறையாமல் போகிறான், பறையாமல் கிடக்கிறான், இப்படியான சொல்கிறது, அதாவது உறக்க சொல்லுதல் என்ற அந்த பொருள், அது அதாவது ரூட், அந்த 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 ஒரு வேர்டோட ரூட் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் அது வந்து அதுதான் அதான் இருக்குது. பறைதல் அப்படி அதில் இருந்தான் பேசுகிற அது எல்லாம் அங்கால வந்திருக்கு. அப்போ அப்படியான மண்ணில் இருந்து அந்த மண்ணுன்ற வாசத்தோட தம்பி வாரான், பாடுறான், அருமையாக செய்கிறான். இப்போ பார்வதி மகன் என்று பாடுறவன் இனி வேலுப்பிள்ளை மகன் என்று பாடுறதுக்கு ஆன தென்புகளை அந்த ஒரு பெரிய வரவேற்பை அவருக்கு இருக்க அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை கொடுத்து ஒரு பின்புலமாக நாங்கள் இருந்தோம்னு சொல்லி சொன்னால் தான் அந்த நெஞ்சுரம், அந்த நெஞ்சு துணிவு மேலேயும் வந்து கலை வளரும், தமிழினுடைய அந்த கலை வாழ்க்கை வந்து மேலும் போகும். நிறைய பாடல்களை எல்லாம் எங்களுக்கு தமிழ் சமுதாயத்துக்கும் தந்து ஒரு அணையா புகழ் கொண்ட அவராக வாயிசன் இருக்கணும் என்று சொல்லி வாழ்த்துறேன். வாழ்க தமிழ், வெல்வோம், நாமார்க்கும் குடியலோம், நமனே அஞ்சோம்.